Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் டூ டிஃப்ரெண்ட் நெக் design வந்து எப்படி கேன்வாஸில் கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுடிதார் canvas எடுத்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபோல்ட் பண்ணி ரெஃபரன்ஸ் லைன் மாதிரி போட்டு இந்த மாதிரி கிராஸாக உங்களோட மெஷர்மெண்ட் மார்க் பண்ணுங்கள். எனக்கு வந்து 7 inches plus 0.5 inches வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக சேர்த்து 7.5 இன்ச்சஸ்க்கு இந்த மாதிரி மார்க் பண்ணுறேன். நீங்கள் கிராஸாக மெஷர்மெண்ட் எடுத்திங்கன்னா கிராஸாக மார்க் பண்ணணும். ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா 1 இன்ச் வந்து நெக் டெப்த் வந்து லோ ஆயிரும். ஸோ ரொம்ப லோவாக இருக்கும். அதை வந்து அப்படி பண்ணக்கூடாது. கிராஸாக மெஷர்மெண்ட் எடுத்திங்கன்னா கிராஸாக தான் மார்க் பண்ணணும். ஸ்ட்ரெயிட்டாக எடுத்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக தான் மார்க் பண்ணணும். நெக் டெப்த் வந்து 3 இன்ச்சஸ். ஸோ 3 இன்ச்சஸ்க்கு வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ கீழேருந்து 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி வெளியில் வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு பாயிண்ட் மாதிரி வச்சு இந்த மாதிரி வந்து ஸ்கேலை ட்ரா பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்வீட் ஹார்ட். இது வந்து ஒரு மெத்தட். ஸ்வீட் ஹார்ட்டில் இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் இருக்குது, கர்வியஸ் ஷேப்பில் கொண்டு வர்றது. அது எப்படின்னு அடுத்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். அவுட்லைனில் வந்து நீங்கள் 1 இன்ச் வந்து விட்டுறணும். 1 இன்ச் அப்படின்னா 3/4 இன்ச் விட்டால் போதும். நீங்கள் அதே ஷேப்பு கொண்டு வரனா கொண்டு வரலாம், அப்படி இல்லைன்னா யூ கொண்டு வரனா கொண்டு வரலாம். ஏன்னா நம்ம இன்னர் டிசைன் தான் பண்ணுறோம், அவுட்டர் டிசைன் வந்து நம்ம பண்ணல. இப்போ இங்கே ஒரு 1/2 இன்ச்சுக்கு லைன் போட்டுக்கோங்க. அது எதுக்கு அப்படின்னு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ வெளியில் வந்து கட் பண்ணிக்கலாம். இன்சைட் கட் பண்ணக்கூடாது, வெளியில் மட்டும் கட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மார்க்கிங்லேயே வந்து கட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிடுங்க, அன்ஈவனாக இருக்கிறத கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு சென்டர் நாச் போட்டுக்கோங்க. இப்போ இன்னர் டிசைன் வந்து கட் பண்ணுங்கள். நம்ம உள்ளே ட்ரா பண்ணியிருக்கோமோ, என்ன டிசைன் ட்ரா பண்ணியிருக்கோமோ அந்த டிசைன் வந்து நம்ம கட் பண்ணணும். அந்த 1/2 இன்ச் லைன் எதுக்காக அப்படின்னா அதை விட்டுட்டு கட் பண்ணுங்கள். நீங்கள் 1/2 இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்கு வந்து விரிஞ்சு வந்துடும். அது இருந்துச்சு அப்படின்னா பேலன்ஸ் பண்ணி நம்மளுக்கு கொடுக்கும். அது ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணிடலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அப்படியே கரெக்டாக இருக்கும். நீங்கள் இன்கேஸ் அதை கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா விரிஞ்சு வந்துடும். ஸோ நெக் வித் வந்து அகலமாக போயிடும், கழண்டு வரக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து மேலே ஒரு 1/2 இன்ச்சுக்கு வந்து விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுறதுக்கப்புறம் கட் பண்ணிடலாம். இப்போ இன்னொரு டிசைன் பார்க்கலாம். எகெயின் டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே கேன்வாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ரஃப்பாகவும் ஒரு சைடு வந்து ஷைனிங்காகவும் இருக்கும். அந்த ஷைனிங்காக இருக்கிறது தான் வந்து கிளாத் மேலே ஃபேஸ் பண்ணி அயன் பண்ணணும். அப்போ தான் வந்து ஸ்டிக் ஆகும், கிளாத்தும் கேன்வாஸும் வந்து ஸ்டிக் ஆகும். இப்போ எகெயின் வந்து இன்னொரு டிசைனுக்கு வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணி தான் எப்போவுமே வந்து டிசைன் கட் பண்ணணும். மேலே ரெஃபரன்ஸ் லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 3 இன்ச் நெக் வித்து மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு ஃப்ரண்ட் நெக் பேக் நெக் பார்த்தீங்கன்னா 8 inches plus 0.5 inches add பண்ணிக்கணும் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக. ஸோ 8.5 இன்ச்சஸ் கிராஸாக தான் மெஷர்மெண்ட் மார்க் பண்ணியிருக்கேன். கீழேயும் நெக் வித் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. நீங்கள் கிராஸாக எடுத்திங்கன்னா கிராஸாக தான் மார்க் பண்ணணும், ஸ்ட்ரெயிட்டாக எடுத்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக தான் மார்க் பண்ணணும். நீங்கள் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறீங்க அப்படிங்கிறத கரெக்டாக வந்து மெஷர்மெண்ட் எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ எப்போவுமே இந்த மாதிரி பாக்ஸ் போட்டிருக்கோம்ல, அதுக்குள்ளே தான் வந்து டிசைன் பண்ணணும். அதுதான் வந்து இன்னர் டிசைன் அப்படின்னு சொல்கிறது. அதுக்குள்ளே தான் வந்து நம்ம எப்போவுமே வந்து டிசைன் பண்ணணும். அங்கேருந்து ஒரு 2.5 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ஜஸ்ட் ரேண்டமாக தான் நான் வரைகிறேன். இந்த மாதிரி சும்மா டிசைன் மார்க் பண்ணிக்கோங்க. அங்கே வந்து நாட் வரும், டோரி வந்து அட்டாச் பண்ண போகிறேன். அந்த லைன் போடுறதே வந்து நம்ம வந்து அதுக்குள்ளே தான் வந்து டிசைன் பண்ணணும். எந்த டிசைனாக இருந்தாலுமே அதுக்குள்ளே தான் வந்து பண்ணணும். அவுட்ரு வந்து நீங்கள் அப்படியே ரேண்டமாக சும்மா அப்படியே யூ கொடுக்கறனாலும் கொடுக்கலாம், நான் பா கொடுக்கறனாலும் கொடுக்கலாம். நான் வந்து பா கொடுத்து கட் பண்ணுறேன். இல்லை அதே ஷேப்புக்கு கொடுத்து நீங்கள் கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இன்னர் டிசைன் மட்டும்தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். அவுட்டர் டிசைன் சும்மா அது இன்னர் சைடு வந்து போயிடும், நம்ம ஃபேப்ரிக்கோட ராங் சைடு வந்து போயிடும். ஃபஸ்ட்டு வெளியில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சென்டர் நாச் போட்டுக்கோங்க. இப்போ உள்ளே கட் பண்ணணும். மேலே இந்த லைன் வந்து அந்த ஹாஃப் இன்ச் வந்து கட் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணுறதுக்காக அந்த லைனு, இல்லைன்னா நெக்கு வந்து அகலமாக போயிடும். இந்த மாதிரி ஹாஃப் இன்ச் லைன் போட்டு அதை வந்து விட்டுருங்க. ஆக்சுவலாக ஃபுல்லாக கட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். பட் கட் பண்ணிங்க அப்படின்னா நெக்கு வந்து அகலமாகறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் எப்போவுமே வந்து நான் இந்த மாதிரி கொஞ்சம் கேன்வாஸ் விட்டுட்டு தான் கட் பண்ணுவேன். அது வந்து நம்ம கிளாத்துக்கு வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஈஸியாக ஸ்டிக் பண்ணி நம்ம அயன் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். ஸோ நெக்கு வந்து அகலமாக விரிஞ்சு வராது. அதுக்காக தான் நான் அந்த கிளாத் வந்து மேலே ஒரு ஹாஃப் இன்ச் வந்து விட்டுட்டு கேன்வாஸ் வந்து நான் கட் பண்ணுறேன். இப்போ ரெண்டு டிசைன் வந்து கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி வந்து கேன்வாஸில் டிசைன் பண்ணணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்வீட் ஹார்ட்டும் பேக்கில் ஒரு சின்ன டிசைனும் கொடுத்து கட் பண்ணியிருக்கேன். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.